நமது மக்களால் பெரிதும் போற்றப்படுகின்ற தங்கம் நம்ம உடலிலேயே இருக்குது அப்படின்னு சொன்னால் நம்புவீங்களா? மனித உடலில் பல கூறுகள் இருக்குது. அதில் தங்கம் உள்ளிட்ட சில கூறுகளும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆக்ஸ்ஃபோர்ட் கிளாரண்டன் ப்ரெஸ் வெளியிட்ட ஜான் எம்ஸ்லி அவர்கள் எழுதிய தி எலமெண்ட்ஸ் தேர்ட் எடிஷன் என்னும் நூலில் சுமார் எழுபது கிலோகிராம் எடையுள்ள ஒரு சராசரி நபரோட உடலில் மொத்தம் ஜீரோ புள்ளி ரெண்டு மில்லிகிராம் தங்கம் அடங்கியிருக்குன்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த தங்கமானது நமது எலும்பு மூட்டுகளின் ஆரோக்கியத்திற்காகவும் நமது உடலில் மின்சாரம் பரிமாற்றம் செய்யவும் மிக முக்கியமாக பயன்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மளோட மனித உடலில் ஒன்று புள்ளி ஜீரோ கிராம் சிலிக்கான் உள்ளது. இந்த சிலிக்கான் கூறானது பொதுவாக இயற்கையான முறையில் பெறப்படும் தங்கத்தில் அதிகப்படியாக காணப்படும் ஒரு கூறாகும். இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. Thanks for வாட்சிங்.